ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக, ரொம்ப சிம்பிளாக, ஹெல்த்தியாக செய்யலாங்க. எந்த ஒரு மசாலாவும் இல்லாமல் வீட்டு முறை மசாலா வச்சு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு முந்நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்துருக்கேங்க. ஒரு கிலோ நாட்டுக்கோழிக்கு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வச்சாச்சுங்க. தண்ணி மட்டும் லைட்டாக சுண்டி வரட்டும். இப்போது ஒரு கட்டை பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு ரெண்டும் சேர்த்து இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தண்ணி சுண்டி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் சேர்த்தும் போது வெங்காயம் நல்லாவே சோற வணங்கி வருங்க. ரொம்பவும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு காஞ்ச மிளகா நான் ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்துருக்கேங்க. ரெண்டு கொத்து கருகப்பில் இதுவும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் நல்லா சேர்த்துட்டு கால் ஸ்பூனுக்கு குறைவாக ஒரு சிட்டிகைக்கு கூட கொஞ்சமாக சோம்பு வாசத்துக்காக சேர்த்துக்கிறேங்க. சோம்பு வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்தளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேங்க. நான் இங்கே மல்லி சேர்த்துக்கிறனால சேர்த்துக்கலாங்க. மல்லினா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள்னால் இப்போ வணக்கி முடிச்சுட்டு உள்ளே எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சிடலாங்க. ஆறி வரட்டும். அதுக்குள்ள நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு துண்டு கல்பாசி சேர்த்துட்டு நம்ம கழுவி வச்சுருந்த நாட்டுக்கோழியை உள்ளே சேர்த்தாச்சுங்க. சேர்த்து நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. கறி நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போது ஒரு ஸ்பூன் தயிர். தயிர் எதுக்காகனா கறி நல்லா சாஃப்டாக வெந்து வருங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். கறி அப்படியே பஞ்சு போல் இருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. கறிக்கு உப்பு உப்பு சேர்த்தும்போது கறியில் நல்லா உப்பு பிடிச்சி கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம வணக்கி வச்சுருந்த வெங்காயம் எல்லாம் ஆறி வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இந்த கறி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை உள்ளே சேர்த்துடலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்சி ஜார் எல்லாத்தையுமே அலசிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருங்க. இப்போயே குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியை வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நீங்கள் மல்லித்தூள் வந்து கூட குறைய சேர்த்துக்கலாம். நீங்கள் மல்லி வேணாலும் சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் உப்பு பத்தாது அப்படிங்கிறனால கொஞ்சம் உப்பு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க வேணும் அப்படின்னா உப்பு காரமெல்லாம். இப்போது எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா இப்போ விசில் போட்டுடலாங்க. ஒரு நான் நாலு வில்லேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுக்கிறேங்க. அஞ்சு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கறி பூ போல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கறியை தொட்டாலே உடையும், அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி நல்லா செஞ்சு பார்த்துட்டு நல்லா வந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சுட சுட சாதத்தில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெஞ்சு சளியும் விட்டு போகுங்க. நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. Thank you friends. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.